வணக்கம் மாணவர்களே, அனைவரும் நலமா? இன்று நாம் பூமியின் மேற்பரப்பு பற்றி படிக்கப் போகிறோம். பூமியின் மேற்பரப்பு. பூமியின் மேற்பரப்புல என்னெல்லாம் இருக்குன்னு தெரியுமா? சரி, வாங்க பார்ப்போம். முதலாவதாக மலை. மலை பாருங்க, எவ்வளவு உயரமாக இருக்கிறது. வானத்துல மேகங்கள்லாம் அதை முட்டிட்டு இருக்கிற மாதிரில மலை அவ்வளவு உயரம். நீங்க பாருங்க, 10 மணிக்கெல்லாம் போயிருக்கீங்க தானே, எத்தனை படிகள் ஏறுறீங்க மலை ஏறுவதற்கு? அதான் மலை உயரமானது. இது வந்து பாத்தீங்கன்னா குன்று. குன்று வந்து குட்டையானது. அதாவது எதை விட குட்டை அப்படின்னா மலையை விட குட்டையானது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, குன்றை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குட்டையா இருக்கிறது தெரியும். அடுத்ததாக பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கு என்பது தாழ்வான பகுதி. அதாவது மலை இருக்குல்ல, மலையிலேருந்து ஒரு மலை உச்சிலேருந்து கீழே பாக்குறீங்களா, அந்த கீழே பார்க்குறோம் அந்த இடம் இருக்குல்ல, அதுதான் வந்து பள்ளத்தாக்கு. நீங்க கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், பள்ளத்தாக்கு மேல மலை தெரியுது, அதுக்கு கீழே பாருங்க பள்ளத்தாக்கு தெரியுது. தாழ்வான பகுதி அதான் வந்து பள்ளத்தாக்கு. அடுத்து இது என்ன படம் சொல்லுங்க பாப்போம்? கடல். இந்த கடல்ல வந்து நீர் அதிகமாக இருக்கும். பூமியில முக்கால் பகுதி வந்து நீரால் தான் சூழப்பட்டிருக்கு. அதனால்தான் கடல்ல எப்போதுமே வந்து நீர் அலைகள், அதாவது அலைகள் மேல எழும்பிலாம் வரும், வேகமாலாம் வரும். ஏன்னா பூமி சுழன்று கொண்டே இருக்கிறதுனால அந்த மேற்பரப்புல உள்ள இந்த கடல் நீர் வந்து எழும்பி மேல வரும், அலைகளாக வரும்.
இது வந்து கடற்கரை. நீங்க பாருங்க, நிறைய சிறுவர்கள் விளையாடுறாங்க. எங்க விளையாடுறாங்க? கடற்கரையில தான் விளையாடுறாங்க. கடல்ல விளையாடல, ஆபத்தானது. கடல்ல நம்ம எந்த ஒரு பாதுகாப்பும் இன்றி விளையாட முடியாது. கடற்கரையில நம்ம விளையாடலாம். அடுத்ததாக ஆறு. ஆறு என்பது மலை இருக்குல்ல, மலை உச்சியிலேந்து வழிந்து ஓடும் நீரோட்டம். அது வந்து வளைந்து வளைந்து வரும், அதான் ஆறு. அடுத்ததாக குளம். இது வந்து சிறிய அளவிலான நீர்த்தேக்கம். அதாவது அங்க வந்து நீர் வந்து தேங்கி தான் இருக்கும். அந்த குளத்துல உள்ள நீர் வந்து வெளியே எங்கேயும் போகாது. அப்ப அது வந்து என்னது? நீர்த்தேக்கம், சிறிய அளவிலான நீர்த்தேக்கம். இறுதியாக இது பாத்தீங்கன்னா ஏரி. ஏரி என்பது பெரிய அளவிலான நீர்த்தேக்கம். நன்றி மாணவர்களே, பாடம் முடிவுற்றது. அடுத்து ஆசிரியர் வழங்கும் பயிற்சிகளை சரியாக செய்து எனக்கு அனுப்பி விட்டுருங்க. நன்றி.